வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தொகுதி சித்துக்காடு கிராமத்தைச் சேர்ந்த அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் நித்யஸ்ரீ என்ற மாணவி தனது தாயார் இறந்த நிலையில் யானைக்கால் நோயால் பாதிப்படைந்து தனது தந்தை ரங்கசாமி நூறு நாள் வேலைக்கு சென்று கிடைக்கும் வருவாயை கொண்டு இரவில் சமைத்து தரும் உணவை உண்டும் மறுநாள் மதியம் தானும் தனது தம்பியும் பள்ளியில் மதிய உணவு சாப்பிடுவோம் எனவும் சிறு குடிசையில் விளக்கு வெளிச்சத்தில் படிப்பதாகவும் தனது துயரத்தை சமீபத்தில் சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்த நிலையில் செய்தியை அறிந்த தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி கடந்த பதினான்காம் தேதி சித்துக்காட்டில் உள்ள மாணவி நித்யஸ்ரீயின் வீட்டிற்கு நேரில் சென்று மாணவியின் குடும்பத்தினருக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வழங்கியும் நிதி உதவியும் வழங்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி மறுநாள் சைக்கிள் ஒன்றை வழங்கினார். விரைவில் வீட்டிற்கு மின் இணைப்பு கிடைத்திடவும் மாணவியின் உயர்கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து தருவதாக உறுதியளித்திருந்த நிலையில் அதை நிறைவேற்றும் வகையில் மின்சாரத்துறை அலுவலர்களின் ஒத்துழைப்புடன் பதினைந்து நாட்களில் மாணவியின் இல்லத்திற்கு மின் இணைப்பு வழங்கப்பட்டு அதனை நேரில் சென்று நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி, பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் உள்ளிட்டவர்கள் துவக்கி வைத்து மாணவி நித்யஸ்ரீக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் தொடர்கல்விக்கு தேவையான உதவிகளையும் செய்வதாக உறுதியளித்தனர். தஞ்சை அருகில் உள்ள சிங்கவள நாடு குளிச்சப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு பகவதி அம்மன், அருள்மிகு தஞ்சிரான் சுவாமி, அருள்மிகு கோட்டை முனி ஐயனார் கோவில் கும்பாபிஷேகம் வருகின்ற நான்காம் தேதி நடைபெறுகிறது. இதனையொட்டி கோவில் விமான கலசங்கள் அருள்மிகு புன்னைநல்லூர் மாரியம்மன் ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. தப்பு இசைக்கு ஏற்ப இளைஞர்கள் குத்தாட்டமும் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே சீருடையில் முளைப்பாரி சுமந்து ஊர்வலமாக சென்றனர். மூன்றாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜை தொடங்குகிறது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி இந்தியன் வங்கி எதிரில் பூதலூர் வடக்கு ஒன்றிய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு விவசாய தொழிலாளர் சங்கத்தின் ஒன்றிய தலைவர் ராமச்சந்திரன் தலைமை வகித்தார். தஞ்சாவூர் தெற்கு மாவட்டத்தின் மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் மற்றும் மாதர் சங்க மாவட்ட தலைவர் கண்ணகி ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பூதலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் பிரபாகரன், ஒன்றிய துணை செயலாளர் கணபதி சுந்தரம், ஒன்றிய பொருளாளர் திருஞானம், இளைஞர் பெருமன்றத்தின் ஒன்றிய செயலாளர் ஜெகதீசன், மாதர் சங்க ஒன்றிய தலைவர் அமுதா மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சரோஜா, இந்துமதி, ரவி பத்மநாபன் மற்றும் கிளை செயலாளர்கள் பங்கேற்றனர். இதில் நூறு நாள் வேலை செய்தவர்களுக்கு உரிய சம்பள பாக்கியை வழங்கிடு, ஓராண்டிற்கான வேலை நாட்களை இருநூறாக உயர்த்திடு, திருக்காட்டுப்பள்ளி பேரூராட்சியில் நூறு நாள் திட்டத்தை நடைமுறைப்படுத்திடு போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி ஸ்ரீ அக்னீஸ்வரர் கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு செவ்வாய்க்கிழமை காலை கொடியேற்றம் நடைபெற்றது. திருக்காட்டுப்பள்ளி ஸ்ரீ சௌந்தரியநாயகி உடனுறை ஸ்ரீ அக்னீஸ்வரர் கோவில் நாயன்மார்கள் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரால் திருப்பதிக பாடல்கள் பெற்ற காவிரி தென்கரை சிவத்தலங்களில் ஒன்பதாவது தலமாகும். இங்கு பங்குனி உத்திர பெருவிழா பிரமோற்சவமாக பத்து நாட்கள் நடைபெறும். இந்த ஆண்டு விழாவை முன்னிட்டு செவ்வாய்க்கிழமை காலை கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. கூத்தூர் கார்த்திகேய சிவாச்சாரியார் தலைமையில் கோவில் அர்ச்சகர்கள் குமார், கிரி ஆகியோர் சிறப்பு பூஜைகளை செய்து கொடிமரத்தில் பிரமோற்சவ கொடியேற்றினர். இரவு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. கொடியேற்ற விழா ஏற்பாடுகளை கட்டளைகளை மண்டகப்படி உபயதாரர் ப நமச்சிவாயம் செய்திருந்தார். நிகழ்வில் கோவில் செயல் அலுவலர் பிரகதீஸ்வரன், ஆய்வாளர் ஜனனி மற்றும் பேரூராட்சி தலைவர் மெய்யழகன், பங்குனி உத்திர பிரமோற்சவ கமிட்டி தலைவர் ஜெயக்குமார், பொதுச் செயலாளர் ஜெயராமன், பொருளாளர் ராஜேஸ்வரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே பூதராய நல்லூர் வடக்கு தெருவைச் சேர்ந்தவர் விவசாயி கணபதி. இவரது மகள் பிருந்தா பூதலூரில் தனியார் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் தனது தாய்மாமன் வீடான கரியப்பட்டிக்கு சென்றுவிட்டு தாய்மாமன் வீரமணியுடன் இருசக்கர வாகனத்தில் வந்து பூதலூர் நால் ரோட்டில் நின்று கொண்டிருக்கும் பொழுது பின்புறமாக வந்த பொலேரோ பிக்கப் வாகனம் அஜாக்கிரதையாகவும் ஆரன் அடிக்காமலும் அதிவேகமாக வந்து மோதியதில் பிருந்தா தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து பிருந்தாவின் தாய்மாமன் வீரமணி பூதலூர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பொலிரோ பிக்கப் வாகனத்தை பறிமுதல் செய்து டிரைவரை கைது செய்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக பூதலூர் தாலுகா செய்தியாளர் ஜேசுராஜ்.